Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
1K Traders Academy. How to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. Bigg Boss season 6ல ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டவங்க தான் dhanalakshmi. அவங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடி டிக்டாக் ரீல்ஸ் மூலமா பிரபலமாகி இருந்தாங்க. சோசியல் மீடியால இன்னைக்கு வரைக்குமே பயங்கர ஆக்டிவா இருக்கக்கூடிய dhanalakshmi இப்ப ரீசெண்டா வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டை பார்த்த அவங்களோட ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பயங்கர குழப்பமாகவும் ஆகி நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த ஒரு போஸ்ட்டை போட்டாங்க, அப்படி என்னதான் நடந்திருக்குன்றதை பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். bigg Boss சீசன் 6 நிகழ்ச்சியில பல பிரபலங்களும் வந்து போட்டியாளராக கலந்துகிட்டப்போ ஒரு சாதாரண பொண்ணா வந்து என்ட்ரி கொடுத்தவங்க தான் dhanalakshmi. ஆரம்பத்துல ரசிகர்களோட பேராதரவை பெற்று வந்த dhanalakshmi போக போக வெறுப்பை தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அது பெரிய லெவல்ல ஒரு பிரச்சனையா மாத்தி கூச்சல் போட்டு அங்க bigg Boss வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற போட்டியாளர்களோட நிம்மதியை கெடுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து அவங்களோட ஆக்டிவிட்டியை பார்த்த ரசிகர்கள் தொடர்ந்து ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்து பயங்கரமான ஒரு வெறுப்பை வந்து சம்பாரிச்சிருந்தாங்க. bigg Boss வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு தனக்கு சினிமா வாய்ப்புகள் குவியும் அப்படின்னு அவங்க போட்ட கணக்கு எல்லாமே பொய்யா போச்சு. இருந்தா கூட சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருந்து அப்பப்போ ஏதாவது வந்து போஸ்ட் போடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. சில சமயங்கள்ல வந்து கண் கலங்கி அழுகிற மாதிரியான வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ணுவாங்க, மன வருத்தத்துல இருக்கிற மாதிரியான போஸ்ட் போடுறது, அதுக்கப்புறமா அந்த போஸ்ட்டை வந்து டெலீட் செய்யறது அப்படின்னு எதையாவது ஒன்றை வந்து சோசியல் மீடியால வழக்கமா செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் வந்து dhanalakshmi வந்து ரொம்ப மிகுந்த மன அழுத்தத்துல இருக்காங்க போல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல தன்னோட அம்மா வந்து தன்னை தள்ளி வச்சு விட்டதாகவும் அதற்காக ஒரு லீகல் நோட்டீஸை அனுப்பியிருக்கிறதாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல அவங்க ஷேர் பண்ணியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட அம்மா வந்து எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, எனக்கும் அவங்களுக்கும் இனி எந்த தொடர்புமே இல்லையா, அவங்களோட பேரையோ இல்லை அவங்களோட போட்டோஸையோ நான் வந்து இனிமே எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான காரணம் அப்படின்றத வந்து இப்ப எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இந்த போஸ்ட் பலருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, அம்மாக்கும் மகளுக்கும் இடையில ஒரு வக்கீல் நோட்டீஸ்னு ஒன்று இருக்கா, அது அப்படிலாம் அனுப்பலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்பதான் எழுந்திருக்கு. சரி, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணாதனால இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன பண்றாங்கன்னா, இல்லம்மா அந்த பொண்ணு வந்து பிராங்க் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இது என்னதான் உண்மையாவே நடந்திருக்கு அப்படின்றத அடுத்தடுத்து அவங்க போடக்கூடிய போஸ்டுகள்ல தெரிய வரும் அப்படின்றதான் மக்களோட கருத்தா இருக்கு.
<sighs> Google map கரெக்டாக தான் காட்டுது. நம்ம தான் bigg boss வீட்டுக்குள்ளே எல்லாரையும் ஓட வச்சோம். கூகுள் மேப்பு என்னை ஓட வச்சிருச்சே. லொக்கேஷன் அரைவ்டா. ஏதோ புகையுது, கேம்பா இருக்குமோ பாப்போம். பச்சை வெங்காயம், உரிச்ச கோழி, ஃபயரு ஃபயரு.
வெங்காயம் பச்சையா இருந்து நான் பார்த்ததே இல்லையா?
வனிதா நீங்களா?
என்ன
இல்ல ஏதோ கேம்பிங் ஃபயர்.
நான் கேம்பிங் பண்ணிருக்கேன், நீ எதுக்கு இங்க வந்த?
ஏங்க bigg boss வீட்டுக்குள்ள 106 நாள் செவுத்துக்குள்ளே இருந்தேங்க.
ஆ
கடுப்பாயிடுச்சு. சரி வெளியே வந்தோன்னா ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் வேணும்னு சொல்லி பார்த்தா ஒரு இன்விடேஷன் வந்துச்சு வாட்ஸ்அப்ல.
ஆ
என்னன்னா ஏதோ கேம்ப் ஃபயர் பண்றாங்கன்னு.
ஆ
லொக்கேஷன்ல வந்தா அரைவ்டுன்னு கடிச்சு வந்தா ஏதோ போஞ்சிச்சு. இப்ப தெரியுது ஏன் போயுதுன்னு.
மாட்டிக்கிட்ட நிறைய வேலை இருக்கு, உட்காருவா.
மாட்டிக்கிட்டுனா சப்பா.
நாங்க கூகுள் மேப் இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து அட்ரஸ் வந்து பின் பண்ணி நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணா அது வந்துடும்.
ஆ ட்ராப்பு.
ஆமா, வாழ்க்கையே ட்ராப் தானே,
ஆ வெரி குட். என்ன பண்றது, நிறைய ட்ராப்பை பார்த்துட்டு தான் வந்தோம் உள்ள.
அதான் சொல்றேன். ஸோ
சரி இது என்ன, இது என்ன கேம்ப்லாம் இருக்கு பலமா? நீங்க வேற வந்து கேமோஃபிளேஜ்லாம் இருக்கீங்க. என்ன இது புதுசா? இது என்னது?
நீ வெள்ளை வெள்ளேன்னு இருக்கே ஏஞ்சல் மாதிரி.
என்னங்க பண்றது? அதாவது
உன்னைய தப்பு தப்பா சொல்றாங்களே.
நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேங்க.
என்ன
கலப்படமான நல்லவனா இருக்கிறதோட சுத்தமான கெட்டவனா இருந்துட்டு போயிடலாம்.
வில்லாதி வில்லனா? அதுவும் கமல் சார் படம் தான்.
அப்படிலாம் இல்ல, கெட்டவனு பேரத்தை நல்லவன் தாங்க நம்ம.
ஓப்பனா சொல்லு.
இல்ல நான் தான் சொல்றேன்ல, it's like something.
என்ன என்ன என்ன
எனக்கு இப்ப என்ன தெரியுமா, அந்த கல்ச்சர் ஷாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நானே வீட்டுக்குள்ள இருந்து வந்துட்டு ஆனவனா காலில் எந்திரிக்க பார்க்கும்போது மைக்கை தேடுறேன், bigg boss வாய்ஸை கேட்குறேன். சரி அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரலாமேன்னு சொல்லி அவுட்டர் ஸ்பேஸ்ல வந்தா கடைசியில எங்க வந்து மாட்டினா பாருங்க. குத்த வரீங்களோன்னு நினைச்சேன். என்னங்க ஆயுதத்தெல்லாம் கையில வச்சிருக்கீங்க?
பத்திக்கிட்டு எரிய போகுது, அதுக்காக தான் நான் மூடினேன். வாழ்க்கையில எல்லாமே டேக்ஸ் டைம், அது உனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா
ஆனா இந்த மாதிரி இந்த bigg boss வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா
அது சரி, Bigg Boss senior Vanitha, Bigg Boss junior Azeem, பார்த்து செய்யுங்க
சரி பசிக்குதா?
லைட்டா.
ம்,
ஏங்க என்னங்க பண்றது, bigg boss வீட்டுக்குள்ள ஃபுல்லா வந்து சிக்கன் வாங்குறதுக்கு கூட லக்ஸரி பட்ஜெட் பண்ணோம், ஒரு மீன் வாங்குறதுக்கு லக்ஸரி பட்ஜெட் பண்ணோம், வெஜிடேபிளே போட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க. என்னது?
உனக்காக நான் வந்து பாத்திரம் வச்சிருக்கேன். இப்போ நான் உனக்கு சமையல் சொல்லி கொடுக்க போறேன். உங்க அம்மா நல்லா சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியும், கரெக்டா?
ஓகே, ஆமாம் ஆமாம், நல்லா சமைப்பாங்க.
உங்க அம்மாவை வந்து நான் வந்து சந்திச்சேன்.
ஃபினாலேல சந்திச்சேன்.
ஃபினாலே இல்லைல்ல? கரெக்ட்.
ஆமாம். அண்ட் ஷீஸ்
இடம் பிடிச்சிட்டீங்க எங்க அம்மா மனசுல.
இல்லை, அம்மா மனசுல இல்லை, எல்லா அம்மா மனசுலையும் எல்லா பொண்ணு மனசுலையும் நீயும் இருப்ப நானும் இருப்பேன். ஏன்னா மற்றவங்க பேசுறது பேசட்டும், நீ உங்க அம்மாவை தானே இன்னைக்கு வரைக்கும் உங்க அம்மா உன்னை லவ் பண்றாங்கல்ல, அதை விட உனக்கு என்ன சர்டிஃபிகேட் வேணும்?
கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா மட்டும் இல்ல, மக்கள் அவ்வளோ லவ்ஸ் இருந்துச்சுங்க வெளியும்.
மக்கள் நெக்ஸ்ட் தாய் உன்னை லவ் பண்றாங்கல்ல, அதை விட உனக்கு என்ன சர்டிஃபிகேட் வேணும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
பத்திட்டு எரியுது.
சூப்பர். என்ன பண்ணு இப்போ?
Take the chicken, சிக்கன் எடு.
முழு கோழி. அப்பா
ஃபர்ஸ்ட் வந்து போக் பண்ண.
குத்தணுமா?
ஆமா.
காட்டுங்க, நான் குத்துறேன். வீட்டுக்குள்ளதான் என்னைய குத்துறாங்க எல்லாரும். இப்ப சிக்கனே நான் குத்துறேனே. I am normal மனுஷன் ஃப்ரம் தமிழ்நாடுங்க. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டா?
Okay okay, yeah yeah yeah, that is the mother of everything.
Okay, உங்க அளவு தெரியலனா கூட ரைட்டா.
கொஞ்சம் ஆலிவ் ஆயில் எப்பவுமே, சால்ட்டு.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது போட்டோம்.
பிபி இருக்கா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
பிபி இருக்கா? கத்துறவங்களுக்கு இருக்காது தெரியுமா Azeem?
அப்படியா?
ஆமா, நோ ட்ரூ.
நியூ அப்படியா? ஓகே,
கத்தி வெளியில வந்து கோவத்தை காமிச்சிடுறவங்களுக்கு எதுவுமே வராது. இந்த உள்ளேயே கண்டிப்பா.
அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, நான் ஒன்று கேட்கணும்.
சொல்லு.
அதாவது பிக் பாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நானும் நீங்களும் எங்கேயும் ஒரு இடத்துல பார்த்துருப்போமே ஒழிய நம்ம பெருசாக பேசிட்டது கூட கிடையாதுல்ல.
நான் உன்னை சத்தியமா பார்த்ததில்ல. நீ எந்த சீரியல் நடிச்சேன்னு கூட எனக்கு தெரியாது.
இந்த சீசனில் மட்டும் வனிதா வந்திருந்தாங்கன்னு வைங்களேன், வேற லெவலில் டஃப் கொடுத்துருப்பாங்க எனக்கு. இல்லை
எனக்கு வேற வேலை இல்லை.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
உள்ள
ஒண்ணுமே இல்லையே உள்ள.
அது பரவாயில்ல, அப்படிதானே அரைச்ச மாவு அரைச்சிங்க உள்ள
ஓகே ஓகே, பண்ண வேண்டிதான்.
ஃபேமிலியோட. ஆ
ஷூட்டிங் இருந்துச்சுன்னா ஷூட்டு. நான் மோஸ்ட்டாக மூவி ஃப்ரீக்குங்க, நிறைய மூவி பார்ப்பேன்.
ம் I want to ask you a few things.
ம் ம்
Okay, நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கை வந்து இப்படி போனதுக்கான டைரக்ஷன் அந்த ஒரு விஷயம் ஒரு நபர் இருப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இன் your life.
நிறைய இடத்துல போய் கதவு தட்டினேன், ரொம்ப கஷ்டமாச்சு திறக்க.
ம்.
கடைசியில் ஒரு கதவு திறந்துச்சு. அந்த கதவுல வந்து ஒரு சேனல் ஆங்கர் ஆகி அப்படியே லைவ் ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
1K Traders Academy. How to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.